யாரும் கூட்டம் அதிகமாக ஏறாதீங்க. அண்ணன் அவருடைய நிர்வாகிகளை தவிர்த்து யாரும் ஏற வேண்டாம். சாங் போடுங்க, சாங்.
ஏய், சேரன் என்ன சோழன் என்ன பாண்டியர் வீரம் என்ன எங்க அண்ணன் அதுக்கு மேலடா. வாவேந்தும் வம்சத்தில வந்திருக்கும் அண்ணனால ஊருக்குள்ள அச்சமில்லடா. ஏய், சேரன் என்ன சோழன் என்ன பாண்டியர் வீரம் என்ன எங்க அண்ணன் அதுக்கு மேலடா. வாவேந்தும் வம்சத்தில வந்திருக்கும் அண்ணனால ஊருக்குள்ள அச்சமில்லடா. அள்ளி தந்து அள்ளி தந்து ரேகை இல்ல கையில் பாரு.
அண்ணனோட கஞ்சாடையில் ஆடுவாடா இந்த ஊரு.
ஏய், சேரன் என்ன சோழன் என்ன பாண்டியர் வீரம் என்ன எங்க அண்ணன் அதுக்கு மேலடா. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக எம் மனசு தங்கம்.
இந்த அன்பான அழைப்பை ஏற்று எங்க வருகை சிறப்பு சேர்த்த எங்களுடைய மண்ணினுடைய மைந்தர் அண்ணன் செந்தமிழன் அண்ணன் சீமான் அவர்களை விழா குழு சார்பாகவும் விழா குழுவின் சார்பாகவும் எங்களுடைய கலைஞர்கள் சார்பாகவும் சின்ன நீலாங்கரை பொதுமக்கள் ஊர் பஞ்சாயத்து சார்பாக அண்ணன் அவர்களை வருக வருக நான் அன்போடு வரவேற்கிறோம். எங்களுடைய நாட்டியாலய குழுமத்தின் சார்பில் என்னுடைய மண்ணின் மைந்தனை வரவேற்பு மகிழ்ச்சி அடைகிறேன்.
மீட்டர் மீட்டர் என்னுடைய உயிரோடும் உணர்வு உணர்வோடும் கலந்து வாழுகின்ற என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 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 விழாவிற்கு நீங்க என்னை அழைச்சிரு அழைச்சிருந்தது எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது. நான் ஏ அமைதி அமைதி தம்பி. அந்தப்ப அந்தப்ப நான் பஞ்சாப்ல ஒரு வேலையாக இருந்தேன். அப்போ என்னுடைய வீட்டில் என் மனைவி கிட்ட தான் அழைப்புதல் கொடுத்துருந்துருக்காங்க. ஆனால் நான் வந்து முத நாள் வந்தேன், ஒரு ஒரு புத்தக வெளியீடு, புத்தகத்தை இரவெல்லாம் படித்து கோயம்புத்தூரில் வெளியிட்டு திருப்பி மதுரைக்கு போய் என்னுடைய அம்மாவை பார்த்து திருப்பி விண்ணூர்தியில் வந்தபோது வீட்டுக்கு போய் நல்ல வேட்டி சட்டை கட்டிட்டு வரலான்னா பதினோரு மணிக்கு மேலே ஆயிரும், நீங்கள்லாம் கலைஞ்சு போயிடுறீங்கன்னொன்னே எனக்கு உடை முக்கியம் இல்லை, என் உள்ளந்தான் உங்களுக்கு முக்கியம். நேர நேரா விண்ணூர்தி விண்ணூர்தி விண்ணூர்தினா உங்களுக்கு தெரியாது, ஏர்போர்ட்ல இருந்து வேகமாக நான் வரேன் வந்தேன். அதில் என்னுடைய பேரன்பு கொண்டு நான் உங்களை நேசிக்கிறேன். இந்த இடத்துக்கு அப்போ இந்த கோயிலுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நான் சொல்லிட்டு போனேன், என் உயிர் இருக்கிற வரை இந்த கோயிலை காப்பாற்ற நான் உயிரோடு இரு நான் போராடுவேன். என்னை என்னை தாண்டி தான் உங்களுக்கு ஒரு பிரச்சனை வரணும். நான் நான் தினந்தோறும் உங்கள் கூட இருக்கேன், உங்கள் பக்கத்தில் இருக்கேன், உங்களுக்கு அருகில் இருக்கிறேன், அதெல்லாம் கிடையாது. ஆனால் நீங்கள் நடங்க, நீங்கள் நடங்க, உங்களுக்கு ஒரு நிழல் விழும், நிழல், ஏய் ஒரு நிழல் விழும். அந்த நிழலை திரும்பி பாருங்க, அது நான் தான். கடலுக்குள்ள பேனா வைக்கிறேன் நாங்க. எட்டு எட்டு வழியில சாலை போடுறேன்னாங்க. அப்புறம் பரந்தூர்ல பரந்தூர்ல ஏர்போர்ட் கட்டுறேன்னாங்க. காட்டுப்பள்ளியில பதினோ பதினோராயிரத்தி பதினோராயிரத்தி நீங்க எதோடு உணர்ச்சி வசப்பட்டாலும் உயிரோடு இருப்பீங்க, மின்சாரத்தோட உணர்ச்சி வசப்படாதீங்க, உயிரோடு இருக்க மாட்டீங்க. அதனால அதனால நீங்க ஒன்னை நீங்க நம்பணும், நம்மை தாண்டி தான் நமக்கு பிரச்சனைகள் வரும் என்பதை நீங்க நம்பணும். நீங்க தைரியமா இருங்க. நான் உங்க எல்லாரையும் இங்க என்னை தனியா பார்த்த சில பேர் தான் இருப்பீங்க. நான் ஒட்டுமொத்தமா நான் உங்களை பார்க்கிறேன். நான் உங்க உடன் பிறந்தவன், உங்கள் மகன், உங்களுடைய அண்ணன், தம்பி. என்னை தாண்டி தான் உங்களுக்கு எதை அதில் வந்து நீங்க கவலைப்படாதீங்க. என்னை என்னை வந்து உங்களில் ஒருத்தனா பாருங்க. நீங்க எந்த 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 சிக்கலுக்கும் நான் உங்களோடு நிற்பேன். இந்த விழாவில் இந்த விழா இந்த விழாவில் நான் பங்கேற்கிற வாய்ப்பை பெற்றமைக்கு நான் பெரிதும் மகிழ்கிறேன். இவ்வளவு என்னுடைய சொந்தங்களை நான் ஒரு சேர சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமை, மகிழ்ச்சி. என் தம்பி என்னுடைய மண்ணின் மகன், சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள். அங்குதான் என் அம்மாவை பார்த்துட்டு நான் விண்ணூர்தியில் வானூர்தியில் வந்தேன், ஃப்ளைட்டில் வந்தேன். வந்துட்டு உடனே நீங்கள்லாம் களைஞ்சு போயிடக்கூடாது, நேரம் ஆயிரும்னு பக்கத்தில் தான் என்னுடைய வீடு, நான் போய் உடையை மாற்றிட்டு வந்திருக்கலாம். ஆனாலும் உங்களை காக்க வைக்க எனக்கு விருப்பம் இல்லை. என் உடையை மறந்து என் உள்ளத்தை நேசிங்க. நான் எப்பவும் உங்களின் மகன், உங்களோடு இருப்பேன். நம்புங்க, நமக்கு ஒரு காலம் வருது. ஒரு நாள் ஒரு நாள் இதே விழாவை உங்க அண்ணன் தலைமையேற்று நடத்துவேன். அன்னைக்கு பார்ப்போம். இந்த இந்த கோயில் இந்த கோயில் விழாவிற்கு நிதியாக என் மனைவி இருபத்தி ஆயிரம், இந்த இருபத்தி ஆயிரம் தொகையை இந்த பஞ்சாயத்தார்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன். அது.
எங்கள் எங்கள் ஊரின் மண்ணின் மைந்தன் சீமான் வந்து வேற யாரும் இல்ல, நம்ம ஊருடைய மண்ணின் மைந்தன்.